முதா,
ம்.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படத்துக்கு 3 டிக்கெட் புக் பண்ணிட்டேன். காலையில் 11:30 மணிக்கு படம். படம் முடிஞ்சதும் ஹோட்டலில் போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சாயந்தரம் வரைக்கும் எந்தெந்த கடைக்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போய் ஷாப்பிங் பண்ணிவிட்டு நைட்டு ரிட்டன் வரும்போது ஹோட்டல்லேயே சாப்பிட்டு வந்துட வேண்டியதான்.
அப்படியா? நிஜமாதான் சொல்றியா?
ஆமாம்,
அப்ப காலையில மட்டும் வீட்ல சமைக்கணுமா?
காலையில் சாப்பாடு தானே, அதெல்லாம் ஒன்றும் வீட்டில் செய்ய வேணாம். காலையில் சீக்கிரமே கிளம்பிட்டேன்னு வையே, வெளியே போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு அப்படியே படத்துக்கு போயிட வேண்டியதான்.
நிஜமாவா?
ஆமாம்,
ஆமா, இதுக்கெல்லாம் நிறைய காசு செலவாமேங்க, என்ன பண்ணுவ?
காசு பணமா முக்கியம்? ஒரு நாளாச்சும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்ல, அதானே முக்கியம்.
அப்படியா? அப்ப சரிங்க. ஆமா, 3 டிக்கெட் சொன்ன, யார் யாருக்கு?
உனக்கு, உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் அப்பாவுக்கு.